அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பணம் பத்தும் செய்யும் என்று சொல்வார்கள். பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கும் என்று சொல்வார்கள். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் தன்னுடைய மரணம் வரும் வரை ஏதாவது ஒரு வேலையோ தொழிலோ பார்த்து பணத்தை சம்பாதிச்சு கொண்டேதான் இருக்க வேண்டும். பணம் இல்லைன்னா பந்த பாசம் கூட கிடைக்காது. இதுதான் இந்த கலியுகத்தில் யாராலும் மறுக்க முடியாத உண்மை. சரி, அப்படிப்பட்ட அந்த பணம், அந்த வருமானம் எந்த வழியில் வரும், யாரால் வரும், எப்பொழுது வரும் அப்படின்ற மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பண வாசல் அப்படி வர வைக்கக்கூடிய வழியும் என்ன, அதையும் பார்த்துருவோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. சரிங்களா? இப்போது மிக முக்கியமாக இந்த meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் Yelarai sani, அதுவும் ஜென்ம சனி போய்கொண்டிருக்குது. அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடம் வரும் வரை நிச்சயம் சனி பகவான் கால பைரவர் இந்த இரண்டு தெய்வத்தினுடைய வழிபாடுகளை எப்பொழுதுமே தவறாமல் பண்ணிக்கங்க, மறந்து விடாதீர்கள். அது உங்களுக்கு நல்லது. ஊனமானவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்யுங்க, அது மிகப்பெரிய ஒரு நல்லது உங்களுக்கு. சரிங்களா? சனி பகவானுடைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ Uthrattathi நட்சத்திரம் சனி பகவானுக்குரிய நட்சத்திரம் தான். ஓகேங்களா? உங்களுடைய மீனத்திற்கு பதினொன்றாம் இடம் மகரத்திற்கும் பன்னிரெண்டாம் இடம் கும்பத்திற்கும் இந்த சனி பகவான் அதிபதி. ஓகேங்களா? ஆனால் meena rasi அப்படின்றது குருவானுக்குரிய வீடு. ஸோ டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் கட்டளை இடக்கூடிய கிரகம். ஆனால் சனி பகவான் அப்படி கிடையாது, அடிபணியக்கூடிய கிரகம், வேலைக்குரிய கிரகம். ஸோ உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முதலாளியாகவே இருந்தாலும் தொழிலாளி பார்க்கக்கூடிய வேலையை பார்த்து தான் ஆகணும். அப்படிப்பட்ட சூழல் உங்களுக்கு உருவாகிறோம். ஓகேங்களா? ஸோ அதாவது ஆணியிலிருந்து சொல்லுவாங்க, அடி வேரிலிருந்து, இளமையிலிருந்து, சின்ன வயதிலிருந்து நான் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க தைரியமாக சொல்லலாம். ஏன்னா அப்படிப்பட்ட வர்க்கத்தினர் தான் அவர்கள். சரி, உங்களுக்கு முதல்ல இந்த பண வாசல் அப்படின்ற ஒரு ரகசியம், பணம் வரக்கூடிய வழிகள் அப்படின்றது. முதல்ல Uthrattathi நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் எது அப்படின்னா அது ரேவதி.
ஸோ இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றும் புதனுடைய பிற நட்சத்திரங்கள், ஆயில நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், இவங்க மூலமாக உங்களுக்கு பண வரவு கிடைக்க சான்சஸ் இருக்குது. உங்கள் வேலை, தொழில், பணம் கொடுக்கல் வாங்கல் மற்றும் இவங்களோட ஒரு business விஷயத்தில் இவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும். இவங்ககிட்ட பணம் கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு பெரிய ஒரு லக்காக இருக்கும், ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கும், ராசியாக இருக்கும். சரிங்களா? இவர்கள் மூலமாக ஏதோ ஒரு ஆதாயம் நீங்கள் பெறுவீங்க. அடுத்து புதனுடைய வீடான மிதுனம் மற்றும் கன்னி, மிதுன ராசியில் பிறந்தவங்க அல்லது கன்னி ராசியில் பிறந்தவங்க, ஓகேங்களா? இவங்க மூலமாகவும் உங்களுக்கு பணம் முதல் பங்கு சொத்துகள் வரை சில ஆதாயங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த மூன்று நட்சத்திரம், அதாவது ரேவதிக்கு அடுத்தபடியாக ஆயில்யம், கேட்டை, இந்த மூன்று நட்சத்திரம் பிறந்தவங்க, அடுத்து மிதுனம் மற்றும் கன்னி ராசியில் பிறந்தவங்க. ஸோ இந்த ஐந்து நபர்கள், இந்த ஐந்து நபர்கள் மூலமாக உங்களை வாழ்க்கையில் பணமோ பொருளோ அல்லது அவர்களுடைய சொத்து பத்து விஷயங்களையோ நீங்கள் அனுபவிக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. ஒன்று. அடுத்து மிதுனம் என்பது உங்களுடைய மீனத்திற்கு நான்காம் இடம் வர்றதுனால தாய் வழி சொத்துக்கள் கிடைப்பதற்கு யோகங்கள் உண்டு. அதே போல் கலையும் கல்வியும் கடைசி வரை உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றும். ஓகேங்களா? அதனாலையும் மேலும் புதன் திசை மற்றும் புதன் புத்தி நடக்கின்ற காலகட்டத்தில் பண வரவுகள் இரட்டிப்பு மடங்காக உங்களுக்கு அதிகரிக்கும். அப்போது புதன் புத்தியோ புதன் திசையோ வரும்போது நல்லா ஓடி ஓடி உழைச்சிக்கணும், அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். ஏன்னா காற்றுள்ள போது தொற்றிக்கொள்ள சொல்லுவாங்க. அப்படி அந்த புதனுடைய திசையோ புத்தியோ நடக்கும்போது பண ஆதாயம் மட்டுமல்லாமல் சொத்துக்கள் சேர்க்கையும் உங்களுக்கு ஏற்படும். ஸோ வாய்ப்பை பயன்படுத்திங்க. அடுத்து மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, மீன ராசியில தான் புதன் நீசமும் அடைவார். ஓகேங்களா? அப்போது கண்டிப்பாக சேர்த்து வைக்கக்கூடிய வரக்கூடிய வருமானத்தை இடமாக, நிலமாக, வீடாக வாங்கி போட்டுக்கொள்வது நல்லது. ஏன்னா கையில் காசு பணம் உங்களுக்கு தங்காது. ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த ஒரு மாற்று வழி செஞ்சு வச்சுக்கிறது நல்லது. மேலும் மிக முக்கியமாக பண வரவு வரணும், கையில் தங்கணும் அப்படின்னா மிக முக்கியமாக நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னா பெருமாள், விஷ்ணு பகவான். புதன்கிழமை அன்று பெருமாளுடைய வழிபாடுகளை பண்ணுகின்ற பொழுதும், சனிக்கிழமை அன்று கருட பகவானுடைய வழிபாடுகளை பண்ணுற போதும் மிகப்பெரிய அளவு பண ஆதாயங்கள், பண வரவுகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மிக முக்கியமாக வயது காலகட்டங்கள் அப்படின்னு எடுத்தால் அந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த வயதில் இந்த பண விஷயங்கள் கொஞ்சம் பெருமளவு வரும், சொத்துக்களுக்கு பெருமளவு ஒரு சேர்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வயதுன்னு எடுக்கும்போது இருபத்தி ஆறு வயது ஒரு காலகட்டம் மற்றும் முப்பத்தி ஏழு வயது காலகட்டங்கள். இதற்கு அடுத்தபடியாக நாற்பத்தி மூன்று வயது. இந்த வயது நடக்கும்போது பண ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். பெருமளவு பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகா காலகட்டமாக இருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தை பயன்படுத்திங்க. ஓகேங்களா? மேலும் பணம் வரக்கூடிய வழி, பணம் வரக்கூடிய ராசிகள் இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். மேற்கொண்டு இதில் இந்த மிதுனம் மற்றும் கன்னி ராசியில் பிறந்தவங்க உங்களுடைய உறவாக நட்பாக அமைகின்ற பொழுது அவருடைய பழக்க வழக்கத்தை விட்டுறாதீங்க, பயன்படுத்திங்க. சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.